அனைவருக்கும் வணக்கம். MGR பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட 21வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கடந்த 20 பகுதியில் மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றி பல விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றி அவரை வைத்து டைரக்ட் செய்த டைரக்டர்கள் யார், ஒவ்வொரு டைரக்டரும் எத்தனை படங்கள் எடுத்தாங்க, அதே போல் MGRோட படப்பிடிப்பில் நடந்த விஷயங்கள், பாடல் பதிவின் போது நடந்த விஷயங்கள், இப்படி பல விஷயங்கள் கடந்த 20 பகுதியில் நம்ம பார்த்துருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த 21வது பகுதி. இந்த பதிவில் என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு வித்தியாசமான விஷயத்தை பார்க்க போகிறோம். கடந்த 20 பகுதியில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம பார்த்ததில்லை. அதாவது மக்கள் திலகம் MGR வந்து பல ரீமேக் படங்களில் நடிச்சிருக்காரு. நிறைய தெலுங்கு படங்கள், நிறைய ஹிந்தி படங்கள் இதோட ரீமேக்கில் மக்கள் திலகம் MGR நடிச்சிருக்காரு. அதே போல் மக்கள் திலகம் MGR தமிழில் நடித்த பல படங்கள் வந்து தெலுங்குலையும் ஹிந்திலையும் ரீமேக் ஆகிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மக்கள் திலகம் MGR நடித்த படத்தோட ஒரிஜினல் இருக்குங்களா மற்ற மொழியில், அதில் இடம்பெற்ற பாடல் காட்சி, அந்த காட்சி தமிழில் என்ன பாட்டு, மக்கள் திலகம் MGR எப்படி நடிச்சிருக்கார், அதே போல் மக்கள் திலகம் MGR தமிழில் நடித்த பாடல் காட்சி அது மற்ற மொழியில் மற்ற நடிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறக்கூடிய பாடல்கள் எல்லாமே வந்து 6 செகண்ட் மட்டுமே என்னால் கொடுக்க முடியும். காரணம் காப்பிரைட் இஷ்யூ இருக்கிறதுனால 6 செகண்டுக்கு மேலே கொடுக்க முடியாதுங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் முதல்ல நம்ம பார்க்க போகிற படம் அலிபாபாவும் 40 திருடர்களும். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல் மாசிலா உண்மை காதலே.
மாசிலா உண்மை காதலே மாறுமோ.
மக்கள் திலகம் MGRும் பானுமதியும் நடித்த அலிபாபாவும் 40 திருடர்களும் படம் 1956 ரிலீஸ் ஆன படம்.
பேசும் வார்த்தை உண்மைதானா பேதையை ஏய்க்க நீ.
இந்த பாட்டை மருதகாசி எழுதியிருப்பாரு. பாட்டுக்கு இசையமைத்தவர் எஸ் தட்சிணாமூர்த்தி. AM ராஜாவும் பி பானுமதியும் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க.
கண்ணிலே மின்னும் காதலே கண்டுமா சந்தேகம்.
அலிபாபாவும் 40 திருடர்களும் படம் வந்து முதல்ல ஹிந்தியில தான் வெளியானது. படத்தோட பேரு அலிபாபா அவர் சாலிஸ் சோர். இந்த படம் வந்து 1954 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை தான் 1956 தமிழில் எடுத்தாங்க. இப்போ மக்கள் திலகம் MGRும் பானுமதியும் பாடி மாசிலா உண்மை காதலி பாட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த பாட்டை ஹிந்தியில் எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
सबा उनसे कह जरा क्यों हमें।
ஹிந்தியில் இந்த பாடல் காட்சியில் நடித்தவங்க மஹிபால் மற்றும் ஷக்கீலா. அலிபாபா அவர் சாலிஸ் சோர் படத்துக்கு SN Tripathi, Chandragupta அப்படின்னு 2 பேர் இசையமைச்சிருப்பாங்க.
सबा उनसे कह जरा क्यों हमें।
அலிபாபா 40 திருடர்களும் படத்தை தமிழில் எடுக்கும்போது ஹிந்தியில் போட்ட அந்த டியூனை எஸ் தட்சிணாமூர்த்தி அப்படியே தமிழில் பயன்படுத்திட்டார்.
மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்.
இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது பாசம் படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஒரு பாடல் காட்சி. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எம்ஜிஆர் மற்றும் சரோஜாதேவி நடித்த இந்த படம் வந்து 1962 ரிலீஸ் ஆச்சு. படத்தை வந்து TR Ramanna direct பண்ணியிருப்பார்.
ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக.
TM Soundararajan இந்த பாட்டை பாடியிருப்பார். மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இந்த பாட்டுக்கு இசையமைச்சிருப்பாங்க.
அன்னை மடியை விரித்தாள் எனக்காக, உலகம் பிறந்தது.
இப்போ பாசம் படத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த உலகம் பிறந்தது எனக்காக பாடல் காட்சியை பார்த்தீங்களா? இந்த படத்தை 1963 தெலுங்குல எடுத்தார் TR Ramanna. MGR நடித்த கேரக்டர்ல NT Ramarao நடிச்சிருந்தார். உலகம் பிறந்தது எனக்காக பாட்டு எம்ஜிஆர் பாடி பார்த்தீங்க இல்லையா? இப்போ அதே டியூன்ல NTR பாட போறார்.
புடமி புத்தெను నా కోసం,
1963 ரிலீஸ் ஆன இந்த படத்தோட பேரு மஞ்சி சேடு. NT ராமராவும் சரோஜாதேவி நடிச்சிருப்பாங்க.
పొంగెను నా కోసం, తల్లి ఒడినే పరచెను నా కోసం.
பாசம் படத்துக்கு இசையமைத்த மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி தான் இந்த தெலுங்கு படத்துக்கும் இசையமைச்சாங்க. இந்த பாட்டை கண்டசாலா பாடியிருப்பார்.
పుడమి పుట్టెను నా కోసం, పూలు పూచెను నా కోసం.
நிகழ்ச்சியில அடுத்ததை இன்னொரு பாட்டு பார்க்கலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்து 1965ஆம் ஆண்டு வெளியான படம் எங்க வீட்டு பிள்ளை. இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை.
எங்க வீட்டு பிள்ளை படம் பார்த்தீங்கன்னா 1964 NT Ramarao நடித்த ராமுடு பீமுடுங்கிற படத்தோட ரீமேக் தான் எங்க வீட்டு பிள்ளை. ஆனால் இந்த நான் ஆணையிட்டால் பாடல் காட்சி பார்த்தீங்கன்னா ராமுடு பீமுடுல இருக்காது. இந்த பாடல் காட்சி வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆருக்காகவே வைக்கப்பட்ட ஒரு காட்சி.
உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே.
எங்க வீட்டு பிள்ளை படத்தை 1967ஆம் ஆண்டு ராம் அவுர் ஷியாம் அப்படிங்கிற பேர்ல ஹிந்தியில் எடுத்தாங்க. இதுல திலீப் குமார் நடிச்சிருப்பாரு. ஆனா அந்த படத்துலையும் நான் ஆணையிட்டால் அந்த பாடல் காட்சியே கிடையாது. ஏன் அப்படின்னா திலீப் குமார் எங்க வீட்டு பிள்ளை படத்தை பார்த்துட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் போல என்னால் இந்த பாடல் காட்சியில் நடிக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால இந்த காட்சி ஹிந்தி படத்துலையும் இல்லை.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை.
தெலுங்குல ராமுடு பீமுடுன்னு வந்த படம் தமிழில் எங்க வீட்டு பிள்ளைன்னு 1965 வந்தது. அதே படம் 1967 ஹிந்தியில் ராம் அவர் ஷியாம்னு வந்தது. இதே படத்தை 1976ஆம் ஆண்டு அஜயனும் விஜயனும் அப்படிங்கிற பேரில் மலையாளத்தில் எடுத்தாங்க. பிரேம் நசீர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தில் இந்த பாடல் காட்சி இருந்தது.
அடுத்தால் அடி பணியும், நான் அடித்தால் തിരിച്ചടിക്കും.
இந்த பாட்டை KJ Yesudas பாட மெல்லிசை மன்னர் MS Viswanathan இசையமைச்சிருப்பார்.
ശത്രുവിൻ മതം തകർക്കും, ഞാൻ സത്യത്തിൻ കൊടി പിടിക്കും.
அந்த காலகட்டத்தில் ஒரு பேட்டியில் பிரேம் நசீர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்தது போல என்னால் அந்த பாடல் காட்சியில் நடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடுத்தால் அடி பணியும், நான் அடித்தால் തിരിച്ചടിക്കും.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு பாடல் காட்சி தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு பாடல் காட்சி. மக்கள் திலகம் எம்ஜிஆரோட 100வது படமான ஒளிவிளக்கு படத்தில் இடம்பெற்ற ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன்.
ஆண்டவனே உன் பாதங்களை நான்
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அமெரிக்கால ட்ரீட்மெண்ட்ல இருந்தபோது இந்த பாடல் ஒலிக்காத நாளே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஓருயிரை நீ வாழ வைக்க இங்கு.
கவிஞர் வாலி எழுதி மெல்லிசை மன்னர் MS Viswanathan இசையமைத்து பி சுசீலா பாடிய இந்த பாட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆரின் ரசிகர்களால் மறக்கவே முடியாத ஒரு பாட்டு.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீர்.
ஒளி விளக்கு திரைப்படம் வந்து பூல் அவர் பத்தர் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக். 1966ஆம் ஆண்டு அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆண்டவனே உன் பாதங்களை பாட்டோட ஒரிஜினல் காட்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ले पुकार आई आज तेरे द्वार लेके।
ஹிந்தியில தர்மேந்திராவும் மீனா குமாரியும் நடித்த இந்த கேரக்டர்ல தமிழ்ல வந்து எம்ஜிஆரும் சவுகார் ஜானகியும் நடிச்சிருப்பாங்க.
सुन ले पुकार आई आज तेरे द्वार लेके।
பூல் அவர் பத்தர் ஹிந்தி படத்தை தமிழில் ரீமேக் பண்ணும்போது மக்கள் திலகம் எம்ஜிஆருக்காகவே நிறைய காட்சியில சேர்த்திருந்தாங்க. தைரியமாக சொல் நீ மனிதன் தானா இந்த பாட்டு வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆருக்காக சேர்க்கப்பட்ட ஒரு பாட்டு. ஹிந்தியில இது போல ஒரு காட்சியே இருக்காது. ஆண்டவனே உன் பாதங்களை பாட்டை ஹிந்தியில எப்படி படமாக்கினாங்க அப்படிங்கிறத இப்போ நீங்க பார்த்தீங்க.
सुन ले पुकार।
இந்த பதிவில் ஒரு சில படங்கள் பார்த்தோம். அந்த படங்கள் வந்து தமிழில் ரீமேக் ஆகும்போது மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன பண்ணியிருந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த படங்கள் அது வந்து மற்ற மொழிகளில் ரீமேக் ஆகும்போது அந்த நடிகர்கள் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் அந்த மற்ற மொழி பாடல்களை என்னால் முழுமையாக கொடுக்க முடியல. காரணம் இந்த காப்பிரைட் இஷ்யூ இருக்கிறதுனால 6 செகண்ட் தான் கொடுக்க முடிஞ்சது. உங்களுக்கு இந்த ஒரிஜினல் பாடல்கள்லாம் பார்க்கணும்னு ஆசையாக இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்துக்கலாம்.
இது மட்டும் இல்லை, இது போல் இன்னும் நிறைய பாடல்கள் இருக்குது. அதை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.